விதியை மாற்றலாம் அரிதல்ல, அவர் தரும் கருணை எளிதல்ல. யோகி ராமா திருவருளே சூரத்குமாரா வரமருளே. என்னை காப்பது உங்கள், it is your bounden duty to take care of my life. Give enormous boons கொடுக்கணும். அதை தான் பண்ணார். அதே போல் நான் அதை சொல்லிகிட்டு இருந்தேன். இளையராஜா ஒரு ஹோமம் பண்ணார். எங்கே ஒரு 20-25 லட்சத்தில் ரமணாசிரமத்தில் வச்சு. அப்போ அங்கே உள்ள ஆட்கள் சொல்லிட்டாங்க, நீங்கள் பண்ணுறீங்க இதில் எப்பேற்பட்ட விஸ்வாமித்திரரே மேனகா இவெல்லாம் போய் அந்த ஹோமத்தை குழப்பிட்டான், உங்களுக்கும் அந்த சூழ்நிலை வந்துடப்படாது. ஒரே அடியாக சுவாமிகிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிருக்க, அவர் தான் காப்பாற்றணும், இல்லைன்னா முடியாது. மேனகா வர்றாளோ ரதி வர்றாளோ என்ன சொல்ல முடியாது. இன்னும் உடனே இவர் ஓடி போய் காலில் விழுறார். உடனே சுவாமி ஒரு மந்திரம் கொடுக்குறார். ஜெயத்து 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 ராமசுரத்து குமார யோகி, ராமசுரத்து குமார யோகி.
ஜெயத்து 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 ராமசுரத் குமார யோகி, ராமசுரத் குமார யோகி.
ஜெயத்து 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 ராமசுரத்து குமார யோகி, ராமசுரத்து குமார யோகி.
ஜெயத்து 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 ராமசுரத் குமார யோகி, ராமசுரத் குமார யோகி.
மந்திரத்தை கொடுத்தது மட்டுமல்ல, மூச்சு விடாமல் சொல்லணும். காணிமடத்துக்கு this is a மந்திரம் ஃபார் Kanimadam, Yogi Ramsuratkumar Manthralayam. அப்போ நம்ம இதை பாடணும். பாடணும்னு என்ன வந்துடுவார். எது பாருங்க, பட்டர்ஃப்ளையாக வந்துட்டார். இவ்வளவு மரம் செடி கொடிகள் எவ்வளோ பூங்காவனம் மாதிரி இருக்குது. இங்கே ஒளிந்து சாமியுடைய அந்த உருவத்தில் போய் தட்டிட்டு போகணுன்னா சாதாரண விஷயமா மாலை விழுந்து. இதுதான் யோகிராம் சூரத்குமார். அன்பனும் பிடியில் அகப்படும் மலையே, வள்ளலார் பாட்டு. அன்பனும் குடில் பூகும் அரசே, அன்பனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்புருவாம்பர சிவமே. தடித்த ஒரு மகனை தந்தை இன்று அடித்து விட்டால் தாய் ஓடி போய், என் பிள்ளையை அடிக்கிறீர்களே, தாய் அடித்து விட்டால் தந்தை அணைத்திடுவார். இங்கு பேசிய தாயும் தந்தையும் எனக்கு நீயே யோகிராம் சுரத்குமாரா, இனி அடித்தது போதும், அணைத்திடல் அம்மையே அப்பா. வள்ளல் பெருமானுடைய பாட்டு, வள்ளலாருடைய பெரிய டிவோட்டி வந்திருக்காரு. படமாட்டேன் இனி துயரம் படமாட்டேன் அரசே, பட்டதெல்லாம் போதுமே, நின் பாதத்தினை பற்றினேன், இனி பயப்பட மாட்டேன், விடமாட்டேன், இனி உன்னை நான் விடமாட்டேன். அண்ணாமலை கரசே,
அண்ணாமலை கரசே,
அண்ணாமலை கரசே,
அண்ணாமலை கரசே.
அருள் பெரும் ஜோதியே, அருள் பெரும் ஜோதியே, ஆண்டருள் புரிவாய் அம்மையே அப்பா அண்ணா
மலை கரசே.
யோகியாய் வந்த ராம் சுரத்குமரா, யோகம் யாவையும் தந்தருள் குமரா. யோகியாய்
யோகியாய் வந்த
ராம் சுரத்குமாரா, யோகம் யாவும் தந்தருள் குமரா.
ராமனும் நீயே,
ராமனும்
நீயே,
கிருஷ்ணனும் நீயே, சிவனும் நீயே, பிரம்மாவும் நீயே,
அண்ணாமலை
கரசே.
அருள் பெரும் ஜோதியே, அருள் பெரும் ஜோதியே, ஆண்டருள் புரிவாய் அம்மையே அப்பா அண்ணா
மலை கரசே.
இதெல்லாம் எனக்கு எங்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்தது. நான் முதல்ல போகிறேன், டாக்டரால் கைவிடப்பட்டு வயர் ஊதி இருக்குது. நான் வழக்கறிஞர் ஆட்டு இருந்துக்கிட்டு இருக்கேன். 7 நாள் தான் உன்னுடைய லைஃப்ன்ட்டான் டாக்டர். அப்போ அந்த விதியை மாத்திரம் ஒரு டாக்டர் இல்லை, இவனால் தான் முடியும். இப்படி சரணாகதி. சரணாகதி இல்லை, ஒருவருக்கும் இல்லை, எனக்கும் சேர்த்தான். அதனால் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன். Total surrender at the feet of Yogi Ramsuratkumar, your guru. அவங்க சொன்னாங்க இல்லையா, எங்கே இந்த ஏரியாவுக்கு போனாலும் எங்கே குரு ஸ்தலம் எங்கே இருக்குது, யார் ஜீவ சமாதிகள் இருக்குது, இதை பார்க்கணும். இன்னைக்கு கோயிலெல்லாம் சிதம்பரத்தில் யார் இருக்கா? திருமூலனுடைய சமாதி, ஜீவ சமாதி இருக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஜீவ சமாதிகள் இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட அந்த பெருமான் நமக்கு கிடச்சிருக்கார். திருச்சியில் இவ்வளவு அமைதியான இடத்துல நான் நினச்ச பெரிய மண்டபத்தில் போய் போட்டு டண்டுன்னு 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 அடிச்சு அவருக்கும் கேட்காது, நமக்கும் கேட்காது. என்ன பாடுறோன்னு அவருக்கு தெரியாது, என்ன பாடுறாருன்னு உங்களுக்கும் புரியாது. இப்போ எவ்வளோ தெளிவாக இருக்குது. எப்பா, you done a great work. என்ன?
அப்போ சுவாமி யாரு? அவருடைய குழந்தை தான் நாம, தெய்வ குழந்தை. சாமி சொல்லுவார், ட்ராமா பண்ணுவார். என்ன பண்ணுவார்? இவன் எப்படி பிடிக்கிறான் நம்மளை, தூண்டல் போட்ட போல போட்டுருவார். உங்களை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துட்டார் பார்த்தீங்களா? பெரிய பெரிய தொழிலதிபரை பிடிச்சி இன்னைக்கு கொண்டு வந்தார். எங்க முன்ன பின்ன தெரியாது. அப்போ சாமி எப்படி லிங்க் பண்ணுறாரு புரியுதா உனக்கு? எதுக்கு? அதெல்லாம் 1000 காரணம் இருக்கும். நாங்கள் ஒரு பழம் வாங்கணும், ஏ எப்பா கொய்யா பழமாக இருக்குப்பா, அது கொஞ்சம் வாங்க, கொய்யா காயை வாங்கணும். இவங்க ஒவ்வொரு கடை கடையாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்க கார் வந்து அருட்பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. பார்த்த உடனே இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சு. இந்த வள்ளல் பெருமானுக்கு மேலே ஒன்று இல்லை இல்லை. அதான் அவங்க சொன்னாங்க, எல்லா குருவும் ஒன்று தான், வேதம் கிடையாது. ஆனால் சுவாமி அவரை பற்றி சொல்லியிருக்கார் ஐயா வைகுண்டர். இந்த உலகத்தில் என்ன நடக்கும்னு எழுதியிருக்கார் ஐயா வைகுண்டர். காளி வெள்ளம் வருகுதப்பா ஒரு கப்பல் ஒன்று செய்தி.